என் பெயர் மணி, அப்பா பெயர் அண்ணாமலை, வடமாதிமங்கலம். ஒரு அஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். மருந்து இல்லாத பயிர் வைக்கணும் அப்படின்னு என் என்னுடைய என்னுடைய யோசனை பேரில் இந்த நாலு ஏக்கரா சில்லறையும் நெல் பயிர் வச்சுருந்தேன். நெல் பயிருக்கு முதல் முதல் வந்து பல தானியம் அரைப்பேன். தக்கப்பூண்டு, சணப்பு, அவுரி, கொத்தவரை இதெல்லாம் சேர்த்து ஏக்கருக்கு இருபத்தோரு கிலோ பூதி ஓட்டிட்டு வச்சு வச்சிடணும். வச்ச பிற்பாடு நாற்பத்தஞ்சி நாளில் பூ எடுக்கும். பூ எடுக்கிற நேரத்தில் மடக்கி உழுதுடணும். அதை மடக்கி உழுது ஆன பிற்பாடு ஒரு ஏக்கருக்கு ஒரு சென்ட் நிலம் நாற்றங்கால் ஓட்டணும். நாற்றங்கால் ஓட்டு மோ ஓட்டின பிற்பாடு வேம்பு தழை, எருக்கந்தழை இதெல்லாம் போட்டு மடக்கி உழுதுடுவோம். மடக்கி உழுது ஆன பிற்பாடு நீர் வடிகிற மாதிரி மேட்டு பாத்தி அமைப்போம் நாற்றங்காலுக்கு. விதை நெல் வந்து ஒரு அஞ்சு கிலோ, ஒரு வே ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ இல்லை பத்து கிலோ நமக்கு தேவையான அளவுக்கு. அதாவது வரிசை முறைக்கு பத்து கிலோ போதும். சாதா முறைக்கு ஒரு முப்பது கிலோ ஒரு ஏக்கருக்கு. வரிசை முறையில் நடுவேன், சாதா முறையில் நடுவேன். இந்த வரிசை முறையில் நடுறதுக்கு பத்து கிலோ சூட மிளகு கலந்து தண்ணியில் ஊற்றி விதை நேர்த்தி செய்துட்டு விதைக்கு வந்து தண்ணி வடிகிற அளவுக்கு மேட்டு பாத்தி அமைச்சிட்டு அதில் விதை விட்டுடணும். விதை விட்டு ஆன பிற்பாடு மேலே வந்து மக்கின தொழு உரம், தொழு உரம் இல்லை மண்புழு உரம் இல்லை ஆட்டு சாணி அதெல்லாம் ஜலிச்சுட்டு லேசாக தூவிட்டு மேலே தூவிடணும். விதை மேலே தூவிட்டு மூணாக்கு போடணும். வைக்கோல் மூணாக்கு வைக்கோல் மூணாக்கு போட்டு தண்ணி கட்டி உடனே வடிச்சிடணும். மறுநாள் ஒன்று டு ஒரு நாள் தண்ணி கட்டணும். அது அஞ்சாம் நாள் வந்து அந்த மூணாக்கு எடுத்துட்டாக்கா நாற்று வாலிபமான நாற்று ஒரு ரெண்டு அங்கலத்துக்கு வரும். அதுக்கு பிற்பாடு ஒரு பதினாலாவது நாளில் நல்லா பதினாலாவது நாளில் நிலத்து சமப்படுத்த நிலத்தில் வந்து நடவு இது பண்ணணும், நடவு செய்யணும். வரிசை நடவு வரிசை நடவு வந்து முக்கால் அடிக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்ரு வரிசைக்கு வரிசை, நடுவுக்கு நடுவு நடுவு இருபத்தெண்டு சென்டிமீட்ரு. அதை நட்டு ஒரு அஞ்சு நாளில் வந்து பச்சை கட்டிடும். நெல் வந்து பாரம்பரிய நெல் தவிர எதுவும் நடக்கூடாது. இந்த நெல் தான் கிச்சிலி சம்பா ஒரு ரெண்டு ஏக்கரை நட்டுக்கிறோம். ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து காலாப்பாத்து, ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டு வந்து கருப்பு கவுனி நட்டுக்கிறோம். ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டு காட்டு யானை நட்டுக்கிறோம். பச்சை திரும்பி ஆன பிற்பாடு ஜீவாமிர்தம் விடணும். அதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூறு லிட்ரு விடணும். இந்த மாதிரி வந்து ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை விடுவோம். அது மேலே வந்து அடிக்கிறதுக்கு வந்து பூச்சி விரட்டி அடிப்போம். ஒரு டேங்க்கு வந்து ஒரு லிட்ரு அதுக்கு மருந்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே ஊற்றிக்குவோம். ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு அஞ்சு டேங்கு இல்லை ஆறு டேங்க் அடிப்போம். இது இதில் வந்து எந்த பூச்சியும் அண்டாது. அதுக்கு பிற்பாடு பயிர் வந்து நல்லா வாலிபமாக வரனாக்கா பஞ்சகாவியா அடிப்போம். பஞ்சகாவியா வந்து பதினஞ்சாவது நாள் அடிக்கலாம் ஒரு ஈடு. அதுக்கு அடுத்தது ஒரு இருபது முப்பது நாளில் ஒரு ஈடு அடிக்கலாம். பயிரினுடைய வளர்ச்சி பொறுத்து தான் அடிக்கணும். அதை அதிகமாகவும் அடிக்கக்கூடாது. தொண்டை உருட்டுறதுக்கு முன்னே ரெண்டு மூணு தடவை அடித்தாக்கா நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அடிக்கக்கூடாது. தொண்டை உருட்டிச்சுன்னா அடித்தாக்கா அந்த நல்லு நெல்லினுடைய கணம் வந்து இதுவாகிடும், சன்ன சன்ன ரகம் வந்து மாறிடும். அதனால் இந்த ரெண்டு மூணு முறை அடித்தா போதும். அப்போது பயிர் நல்லா எந்த பூச்சி அண்டாமல் நல்லா வாலிபமாக இருக்கும். கதிர் வாங்கின பிற்பாடு தேமோர் கரைசல் அடிப்போம். அது வாசனையாகவும் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நெல் அரிசி. பயிர் வந்து ஒரே ஒட்டு மொத்தமாக கதிர் வாங்கிடும் அதை அடித்தாக்கா. மண்புழு உரம் நானே தயாரி தயார் பண்ணி பயிருக்கு நானே போ போட்டுக்கிறேங்க. அது உரம் உற்பத்தி ஆகணும், அதை எடுத்து சேகரிச்சுட்டு சூடோமோனாஸு, விரடி, அசோஸ் பயிர் உயிர் உரம் அசோஸ் பயிர்களும் இதெல்லாம் கலந்து அதான் கூட எள்ளு புண்ணாக்குலாம் நமக்கு சொந்தமாக இருக்குதுங்க. எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து கிலோ வாங்கிக்கோங்க. அதை ரெண்டு ரெண்டு புண்ணாக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு, ட்ரம்மில் ஊற வச்சுட்டு அந்த மண்புழு உரத்தோட கலந்து எல்லாத்தையுமே கலந்து ஒரு பத்து நாள் இருந்து மேல் உரமாக ஒரு பாஞ்சு நாள் ஒரு ஈடு போடுவாங்க. பயிர் எப்படி வ வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பா சே பார்த்துக்கின்னு அப்புறம் ஒரு முப்பது முப்பது நாளில் போடுவாங்க. அப்புறம் ஒரு ஒரு எழுபது நாளில் போடுவேங்க. மூணு ஐட்டம் தான் போடுவேன். நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு ஐட்டம் தான். அதுவே நல்லா வாலிபமாக இருக்கும் பயிர். ஒரு தொண்ணூறு நாளில் தொண்டை உருட்டுங்க. தொண்ணூறு நாள் உருட்டுச்சுன்னா நூற்றி பத்து நாளில் நூறு நாளில் குலுங்க கதிராயிடும். கதிராயிடுச்சுனாக்கா நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் அறுவடைக்கு தயாராகிடுங்க. ஆறு வருஷமாக பாரம்பரிய நெல் நெல் தான் பயிரிட்டுக்கிறேன். பாரம்பரிய நெல் வந்து கிச்சிலி சம்பா, சம்பாவுக்கு எடுப்பேன். ரெண்டாவது வந்து தூய மல்லி வைப்பேன். அது ஒரு நூற்றி ஐம்பது நாள் ஆகி போகுதுங்க அறுவடை பண்ணுறதுக்கு. மொதல் பயிரில் வந்து சம்பா பயிரில் வந்து கருப்பு கவுனி, தற்போது கருப்பு கவுனி, காட்டியானம், காலாபாத்து, தங்க சம்பா கொஞ்சம் விதைக்கோசம் பிடிச்சி வச்சுக்கிறேங்க. இதுக்கு வந்து நாட்டு மாடு வந்து தார்பார்க்கர் நாட்டு மாடு ஒன்று, நாட்டு மாடில் கிராஸ் ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு பசு இருக்குது க கறவல். அதுங்களை வச்சு தாங்க இந்த பஞ்சகாவியம் பண்ணுறது, ஜீவாமிர்தம் வருது, அதை வச்சு தான் நாங்கள் இது பண்ணுறோம். பாரம்பரியில் தான் அஞ்சு வருஷமாக வச்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அப்பா இருக்கும்போது பாரம்பரியில் தான் வச்சு, இடையில வந்து பசுமை புரட்சினால் மருந்து போகிற இதுவாக இதுவாச்சு. இந்த டிவியில் பார்த்து உடம்பு இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டாக்கா, மருந்து போட்டு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு இழைச்சி போகுது, பல நோய் உண்டாகுது. அதனால் அதை அதனுடைய பார்த்ததுனால அதனுடைய வேகத்தில் வந்து நாம் வந்து ஏன் ஒரு ஒரு ஐம்பது சென்ட்டு வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது சென்ட்டு வச்சுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு வந்து முதல் முதல்ல வச்சு இந்த மாதிரி பல தானியெல்லாம் வச்சு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒரு எட்டு மூட்டை நெல்லாச்சுங்க ஐம்பது சென்ட்டுக்கு. சரி மொத்தமே வைக்கலாம் அப்படின்னு அடுத்த பயிருக்கு எல்லாமே அந்த நாலு ஏக்கராவும் இது வச்சேன். நாலு ஏக்கர்லேயும் பாரம்பரிய நெல் தான் முதல்ல சம்பா நெல்லுக்கு மொத்தமே இந்த கிச்சில் சம்பா தான் வைப்போம். ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது மூட்டை குறவு இல்லாத ஆகுங்க. இப்போ மழையிலலாம் அடி பட்டுச்சுனாக்கா ஒரு ஏக்கருக்கு பதினேழு மூட்டை பாஞ்சு மூட்டை குறவு இல்லாத இருக்கும். ஆனாலும் நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாதுங்க. நம்ம எங்கே கடையில் போய் வாங்கின பொருளாக இருந்தால் பரவாயில்ல, அது செலவாகுன்னு சொல்லலாம். மொத்தம் நம்ம நம்மக்கிட்டே இருக்குது எல்லா இடுபொருளும். அதனால் நல்ல லாபம் தாங்க. இது அறுவடை பண்ண பிற்பாடு இது அரிசி ஆக்கி மதிப்பு கூட்டி விற்றோம்னாக்கா கேட்குறவங்களுக்கு ஒரு அளவு திட்டமான சாப்பிட்ற அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். மீதி இருக்கிற அரிசி வந்து ஆர்கானிக் முறையில் ஒரு கடை இருக்குதுங்க. அந்த கடையில் போடுவதை அவங்க விற்று கொடுத்துருவாங்க. நல்ல லாபங்க. சாப்பாட்டுக்கும் நல்ல சாப்பாடு, திடமான சாப்பாடு, நோய் நொண்டி நொடி எதுவுமே அண்டாதுங்க. இந்த கிச்சில் சம்பா இப்போ குழந்த பிறந்த பொம்பளைங்க சாப்பிட்டாக்கா நல்லா பால் சுரக்குங்க. நார் சத்து நல்லா இரும்பு சத்துலாம் நல்லா உண்டுருங்க. காட்டு யானை வந்து புத்துநோய்க்கு வந்து தடுக்குங்க. அதிகம், அதாவது மேற்கொண்டு வராத அளவுக்கு புத்துநோய்களை தடுக்கும். சுகருக்கும் தடுக்குங்க. கருப்பு கவுனி வந்து அதுவும் சுகரும் தடுக்கும். தடமாக இருக்கிறவங்களுக்கு அதை வந்து கஞ்சி ஆக்கியோ இல்லை சோறாவோ ஸ்வீட்டாவோ ஏதோ சாப்பிட்டாவே நல்லா தடமான பொரு ஆளுங்க வந்து நல்லா மெலிசாகலாங்க. நல்லா நல்லா பாரம்பரிய அரிசியில் வந்து நல்ல அரிசிங்க அது க கருப்பு கவுனியை. என என்னுடைய வயசு வந்து அறுபத்தி ஏழு, அம்மாவுக்கு வந்து ஒரு தொண்ணூறு வயசு கிட்டத்தட்ட ஆகுதுங்க. நாங்கள் இந்த அரிசி தவிர வேறு அந்த அரிசி சாப்பிட்றதில்ல. ஏன் ஜனங்க வந்து இதில் வந்து லாபம் கிடைக்கல அப்படின்னு நிறைய தப்பான எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதை வந்து ஜனங்க வந்து அது அதை வந்து ஏற்றுக்கவே கூடாதுங்க. இயற்கை விவசாயம் தான் நல்ல லாபம். நம்ம சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரி இருக்கும், லா லாபத்துக்கு லாபம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா இன்கம் வருமானம், நல்ல வருமானம் வருதுங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் பர்மா தேக்கு நட்டு இருக்குங்க. ஏறக்குறைய ஒரு பத்து வருஷம் ஆயிடுதுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கர் மாஞ்செடிங்க, பழ வகைங்களே, இமாம் பசந்து, காலாபாத்து, பெங்களூரா எல்லாம் பழ வகையை ஒரு ஏக்கரை வச்சுருங்க. வாழையும் வீட்டுக்கோசம் வாழை வாழை வச்சுருக்கோம். காய்கறியெல்லாம் கூட நம்ம வீட்டுக்கு தேவையானது நாங்கள் நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். கோயம்புத்தூர் ப பல்கலைக்கழக வேளாண் பண்ணை மூலயமாக சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கேங்க நான். ஒரு மூணு வருஷம், மூணாவது வருஷம் இது. மழையின் சீற்றத்தினால நெல் பயிர் அறுவடைக்கு வந்த நெல் பயிர் வந்து ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சிங்க. இருந்தாலும் நமக்கு வந்து நஷ்டம் வராதுங்க. அதில் நஷ்டம் நஷ்டன்றதுக்கு அதை சொ சொல்ல முடியாது. லாபம் தான் வரும் எந்த நேரத்துலையும். இயற்கை விவசாயத்தில் வரைக்கும் லாபமே தவிர நஷ்டமே எந்த காலத்துலையும் வராதுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் எம் திருமுருகன், தொழில்நுட்ப வல்லுநர், உழவியல் துறையில் பணியாற்றிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது வந்து கரூர் மாவட்டத்துடைய வேளாண் அறிவியல் மையத்தின் சிறப்பு செயல்பாடுகள் குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வேளாண் அறிவியல் மையமானது கரூர் மாவட்டம் குளித்தலை தாலுக்கா தோகமலை வட்டாரத்தில் புலிதேரி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. வந்து நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து விவசாயிகளுக்கான அனைத்து விதமான தொழில்நுட்பங்கள், அனைத்து விதமான பயிற்சிகள், அது மட்டும் அல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து விதமான செயல் விளக்க திடல்களும் நம்முடைய மையத்தில் வந்து அமையப்பட்டிருக்கு. வந்து அது மட்டும் அல்லாமல் நம்மளோட வேளாண் அறிவியல் மையத்தில் விவசாயிகள் மற்றும் கால்நடைகள், அது மட்டும் அல்லாமல் சிறப்பு தொழில் தொழில் முனைவர்கள் உருவாக்குவதற்கான விஞ்ஞானிகள் அந்த மையத்தில் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து வேளாண்மை சம்பந்தமான தொழில்நுட்பங்களுக்கு உழவியல் சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர் இருக்காங்க. தோட்டக்கலை சார்ந்த தொழில்நுட்பங்கள் கூறுவதற்காக தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மையத்தில் இருக்கக்கூடிய மண் மற்றும் நீர் ஆய்வகத்தின் நீர் ஆய்வு செய்வதற்கான நீர் ஆய்வகங்கள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க விவசாய பயிர்கள் மற்றும் கால்நடைகளிலிருந்து வெளியேறக்கூடிய அனைத்து விதமான ரா மெட்டீரியல்ஸ், அதாவது சொல்லக்கூடிய விளைபொருட்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னாக்க அதை மதிப்பு கூட்டல் செய்வதற்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை விரிவாக்கம் செய்வதற்கும் பூச்சிகள் மற்றும் நோய்களை வந்து கண்டறிந்து நோய் அதனை ஆய்வு செய்து அதற்கான உரிய பரிந்துரை கொடுப்பதற்கான வல்லுநர்கள் நம்மளுடைய மையத்தில் வந்து பணியாற்றி கொண்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக நம்மளுடைய வேளாண் அறிவியல் மையத்தினுடைய முக்கிய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்க விவசாயிகள் அனைவருக்கும் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை முறையில், அதாவது வந்து எந்த விதமான கெமிக்கல் ரசாயன உரங்களையும் ரசாயன மருந்துகளையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தாமல் இயற்கை சார்ந்த முறைகளில் வந்து விவசாயிகளை வந்து அவங்களை மேம்படுத்தி அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் முறையில் வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாயம் செய்து குறைந்த செலவினங்களில் அதிக மகசூல் ஈட்டுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றதுக்கான முதன்மையாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான செயல் விளக்க திட்டங்கள் வந்து நம்மளோட மையத்தில் அமைச்சிருக்கோம். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் வேளாண் சார்ந்த பயிர்களில் வந்து நெல் சாகுபடி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டுதோறும் சம்பா பருவத்தில் வந்து நெல் சாகுபடி சம்பந்தமான சில செயல்முறை விளக்கங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருடமும் நம்மளுடைய மையத்தில் வந்து டிகேஎம் பதிமூணு சொல்லக்கூடிய நெல் ரகங்களை வந்து நம்மளுடைய மையத்தில் வந்து செயல் விளக்க திட்டங்களாக அமைச்சிருக்கோம். ஸோ உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்க கடந்த காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அனைவர்களுக்கும் P P T five two zero four சொல்லக்கூடிய ஆந்திரா பூனி ரகத்தை வந்து பயிரிட்டு வராங்க. ஸோ அந்த பயிர்களை தொடர்ந்து பயிரிடும்போது பல்வேறு விதமான பூச்சி நோய்கள், பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து மாற்று ரகமாக இருக்கிறதுக்காக இந்த டிகேஎம் பதிமூணு சொல்லக்கூடிய ரகத்தை வந்து நம்ம அறிமுகப்படுத்தி பல்வேறு விதமான விவசாயிகள் மத்தியிலும் நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாய மையத்துக்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு பார்வையாக இருக்கிறதுக்காக நம்மளுடைய வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து ஒரு செயல் விளக்க திட்டம் வந்து அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை பயிர்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து சப்போட்டா, கொய்யா, நெல்லி, மா, எலுமிச்சை, ஸோ இது போன்ற தோட்டக்கலை பயிர்களிலுமே வந்து நம்மளோட செயல் விளக்கம் அமைச்சு அதில் வந்து நடவு முறையிலிருந்து பயிர் சாகுபடி முறைகள் வரைக்கும் அனைத்துமே நம்ம தெளிவாக நம்ம விவசாயிகளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்கள், ஸோ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க அசோஸ் உயிர் உரங்களான அசோஸ்பைலம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் எதிர் உயிர் பூஞ்சனங்களான பேசிலோ சப்பிலஸ், ட்ரைகோடர்மா விரிடி, ஸோ இந்த மாதிரி பயிர்கள் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து விதமான இடுபொருட்களும் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கோம். ஸோ இந்த இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக நம்மளோட மையத்திலேயே வந்து விவசாயிகளுக்கான அங்கக இடுபொருட்கள், பஞ்சகாவியா, இயற்கை பூச்சி விரட்டி, மீன் அமிலம், ஸோ இந்த மாதிரி வந்து இயற்கையாக சார்ந்த முறையில் விவசாயம் செய்வதற்கான அனைத்து விதமான இடுபொருட்களும் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் வந்து நம்ம உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு விவசாயிகள் மத்தியில் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய ரகங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக வந்து விவசாயிகள் இன்றைக்கி முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை ஊக்குவிக்கிறதுக்காக வந்து நம்முடைய மையத்தின் மூலியமாக நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தில் பல்வேறு விதமான பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு அதுவும் விவசாயிகள் மத்தியில் வந்து இன்றைக்கி பார்வைக்காக வச்சுருக்கோம் நம்ம வந்து. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விவசாயிகளுமே வந்து இந்த பாரம்பரிய சம்மந்த நெல் ரகங்களை கேட்டு இன்றைக்கு நம்மளுடைய என்கொயரிக்காக நம்ம விவசாயிகள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து நம்மளுடைய மையத்தில் வந்து விவசாயிகளுக்கு தேவையான இந்த காய்கறி நாற்றுகள், பழமரங்கள், அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய மரவகை மரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா விநியோகம் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம வந்து. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூலிகை சார்ந்த விவசாயம் விவசாயம் அது வந்து மூலிகை உற்பத்தி, நாட்டு மருந்து நாட்டு மருந்துகள் இந்த மாதிரியான விவசாயிகள் இன்றைக்கி ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து அதனுடைய முக்கியமாக அதனுடைய தொடர்பாக நம்முடைய மையத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா மூலிகை தோட்டம், அதாவது பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா ஒரு முப்பதுலேருந்து நாற்ப நாற்பது வகையான மூலிகை தாவரங்களை நம்மளுடைய மையத்தில் இருந்து பயிரிட்டு அதனை வந்து ஒரு செயல் விளக்கமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்திங்கனாக்கா கால்நடைகளுக்கு வந்து பசுந்தீவனமாக அளிக்கக்கூடிய புது வகையான ரகங்கள் நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்ட கோ நான்கு, கோ ஐந்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு இப்போ ப்ரைவேட் ரகமான சொல்கிற இந்த சூப்பர் நேப்பியர் ரகங்கள், கோஎஃப்எஸ் இருபத்தி ஒம்பது, வேலி மசால், ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான தீவன பயிர்களும் நம்மளுடைய மையத்தில் பயிரிட்டு அதுக்கான செயல்முறை விளக்கங்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம வந்து. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்நடைகளுக்கு வந்து அதிகமான புரதச்சத்து, கால்நடைகள் கோழிகள் வளர்ப்பதற்கு தேவையான புரதச்சத்து அதிகமாக உள்ள அசோலா வந்து நம்மளுடைய மையத்தில் வந்து ஒரு சிறு செயல் விளக்கம் செய்து அதுவும் விவசாயிகள் மத்தியில் நம்ம வந்து காமிச்சு கொடுத்துட்ருக்கோம் நம்ம வந்து. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மையத்தில் வந்து மண் பரிசோதனை மற்றும் நீர் பரிசோதனை அடிப்படையில் விவசாயிகளுக்கு தேவையான அந்த மண் பரிசோதனை அட்டை கொடுத்து அதற்கான அதன் வழியாக வந்து விவசாயிகள் வந்து உர செலவினை குறைக்கிறதுக்கான வழிவகைகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம் நமக்கு வந்து. ஸோ இதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மையத்தின் சார்பாக வந்து தினந்தோறும் மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுடைய தேவைக்கேற்ப அனைத்து விதமான துறை சார்ந்த பயிற்சி, அனைத்து விதமான துறைகளிலும், உதாரணத்துக்கு வந்து இப்போ நெல் சாகுபடி சம்பந்தமாகவோ, இல்லை வந்து வாழை சாகுபடி சந்தம் சம்பந்தமாகவோ, இல்லை இயற்கை விவசாயம் சம்பந்தமாகவோ, அனை கால்நடைகள் சம்பந்தமாகவோ, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, இந்த மாதிரி வந்து விவசாயிகளுக்கு தேவையின் அடிப்படையில் அனைத்து விதமான பயிற்சிகளையும் நம்மளோட மையத்திலையும் வைத்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவரை உருவாக்குறதுக்கான பயிற்சிகள், ஸோ ஒரு ஒரு தொழில் முனைவர், ஒரு இளைஞர்களுக்கு தேவையான தொழில் முனைவர் உருவாக்குறதுக்கான பயிற்சி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளில் வந்து ஒரு பயிற்சி நம்ம வந்து அதை நிறைவு நிறைவு பண்ண முடியாது. அதுக்காக மூன்று நாள்லேருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் அவங்க வந்து செயல்முறை விளக்க பயிற்சி பயிற்சி மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நேரடியாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செயல்முறை விளக்கங்கள் செய்து காமித்து அதனை அந்த இளைஞர்கள் அதை செய்து செய்த செய்ய வச்சு அவங்களுக்கான அந்த தொழில் முனைவோருக்கான ஊக்குவிப்பான பயிற்சிகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் வந்து. ஸோ இதை மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய, அது வந்து விவசாயியோட கிராமங்களில் சென்று, நம்ம மையத்தில் மட்டும் இல்லாமல் விவசாயியோட கிராமத்துக்கும் சென்று விவசாயிகளோட தேவைக்கேற்ற பயிற்சிகள், அது மட்டும் பார்த்தீங்கன்னா வயல்வெளி ஆய்வுகள், அவங்களுக்கு தேவையான சில விதமான செயல் விளக்கங்கள், இதெல்லாமே நம்மளோட மையத்தின் மூலியமாக சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டுட்டு இருக்கோம் வந்து. ஸோ இந்த வருடம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மையத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினைந்து பதினைந்து விதமான முதல்நிலை செயல் விளக்கங்கள் பல்வேறு பல்வேறு விதமான துறை சார்ந்த விஷயங்கள், அது வந்து விவசாய விவசாயத்துறை, தோட்டக்கலைத்துறை, கால்நடைத்துறை, மண்ணியல் துறை, நோயியல் துறை, பூச்சியியல் துறை, ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான துறை சார்ந்த தொழில்நுட்பங்களையுமே வந்து விவசாயிகள் மத்தியில் இன்றைக்கி அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நமது மாவட்டங்களிலிருந்து கண்டுணர் பயணங்கள் வருகை புரிந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை தெரிவித்துக் கொண்டு பல மாவட்ட விவசாயிகளும் இன்றைக்கு வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க வந்து. ஸோ இன்றைக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் வந்து அனைத்து விவசாயிகள் மட்டும் அல்லாமல் இல்லத்தரசிகளும் சரி, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களும் சரி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு தோட்டங்கள், வீட்டு காய்கறி தோட்டங்கள் அமைக்கிறது, இயற்கை முறையில் வந்து வீட்டு காய்கறி தோட்டம் அமைக்கிறது ரொம்ப வந்து முக்கிய பங்காக இருக்காங்க. ஸோ அதுக்கான செயல் விளக்கங்கள் நம்மளோட வேளாண் அறிவியல் மையத்தில் நம்ம அந்த வீட்டு காய்கறி தோட்டம் அமைச்சிருக்கோம். அதன் மூலயமா வந்து வரக்கூடிய வருமானங்கள், அதன் மூலம் வரக்கூடிய விளைபொருட்களை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பல்வேறு கண்டுணர் பயணங்கள் மூலயமா அனைத்து விவசாயிகளும் வந்து அனைத்து இளைஞர்களும் வந்து இன்றைக்கி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்நடைகளுக்கு த கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து விதமான செயல் விளக்க திட்டங்கள் நம்மளோட மையத்தில் இருக்குது வந்து. ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடு வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, கோழிகளில் வந்து நாட்டுக்கோழிகள் வளர்ப்பு, நாட்டுக்கோழியில் பல்வேறு இனங்கள் வளர்ப்பு, அது அதற்கான செயல் விளக்க திட்டங்களும் நம்மளோட மையத்தில் அமைச்சு அதுக்கான சு கண்டுணர் சுற்றுப்பயணமும் நம்ம விவசாயிகளும் நம்ம வந்து சிறப்பாக திறம்பட கொடுத்து கொண்டிருக்கோம். நம்மளோட வேளாண் அறிவியல் மையத்தின் மூலயமா விவசாயிகள் மட்டும் பங்கு பெறாமல் பல்வேறு விதமான கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அனைவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான படிப்பு ரீதியான அவங்களுடைய ரிசர்ச் சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சிக்கு சம்பந்தமான அனைத்து விதமான தகவலும் நம்மளோட வேளாண் மையத்தின் மூலம் கொடுத்து கொண்டிருக்கோம் நம்ம வந்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு பள்ளி மாணவர்கள் வந்து வேளாண் விவசாயம் சம்பந்தமான தகவல் வேணும், ஸோ விவசாயத்தில் வந்து எந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நம்மளோட வேளாண் அறிவியல் மூலியமாக வந்து இங்கே வந்து நம்ம நம்மள்ட்ட இருக்கக்கூடிய செயல் விளக்கத்தை திடலை பார்த்து அதை விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான கல்லூரி மாணவர்கள் வந்து நம்மளோட மையத்துக்கு வருகை புரிந்து அவர்களுக்கு தேவையான ஆராய்ச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள்கள் வந்து நம்மளோட மையத்திலிருந்து அதனை ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலியமாக வந்து அவங்களுக்கு தேவையான விவசாயிகளுக்கு தேவையான தகவல்கள் வந்து வெளிக்கொண்டு சேர்த்துட்டு இருக்காங்க வந்து. ஸோ இன்றைய காலகட்டங்களில் வந்து நம்மளுடைய மண் மாசு அடைஞ்சிருச்சுன்ற நான் பேசிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு விதமான காடுகள் வந்து நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு, நிறைய மரங்களை நம்ம வந்து அழிச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கக்கூடிய விளைபொருட்களை வந்து சரியான விலைகளை சந்தைப்படுத்த முடியல, அதிலேயே வந்து சில சிரமங்களை வந்து விவசாயிகள் சந்திச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த மண் சம்பந்தமான மண் விழிவில் இருக்கிறதுனால சுற்றுப்புற சூழல் வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மாசு, நம்மளுடைய என்ன சொல்கிற வளிமண்டலங்கள் ரொம்ப மாசு அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா விளைபொருட்களுமே நம்ம விளைவிக்கக்கூடிய விளைபொருட்கள்லேருந்து வரக்கூடிய உணவு தானியங்களிலுமே அந்த மாசுகள் இருக்கிறதுனால, அந்த நஞ்சுகள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நோய்கள் நம்ம வந்து மனிதர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை இன்றைக்கு வந்து உலக அளவில் கண்டறிஞ்சிட்டு இருக்காங்க வந்து. ஸோ இதனெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய விவசாயம் செய்யும் பொழுதே செயற்கையான உரங்களோ இல்லை பூச்சிக்கொல்லி மருந்துகளோ நம்ம அதை தவிர்த்து அதற்கு மாற்றாக இயற்கை சார்ந்த முறைகளை, பாரம்பரிய ரகங்களை, பா நெல் ரகங்களாக இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த நச்சுத்தன்மையிலிருந்து நம்ம பாதுகாத்து நல்ல ஒரு இயற்கையான உணவு முறையை நம்ம பேணுவதற்கு காக்க முடியும். இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நிறையா வந்து இன்றைக்கி மரங்கள் நிறையா அழிவுகள் விளிம்பில் நம்ம இருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நம்ம வந்து. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாவட்டங்கள் இல்லை ஒரு பகுதி இருக்குது அப்படின்னாக்கா அந்த பகுதியிலோட முப்பத்தி மூணு சதவீதங்கள் காடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான பகுதிகளிலுமே வந்து இரண்டுலேருந்து மூன்று சதவீதம் இருக்கிறது ரொம்ப அரிதான ஒரு சூழ்நிலை நம்ம இருந்துட்டு இருக்கு வந்து. ஸோ அதனை ஊக்குவிக்கும் வகையில் நம்மளுடைய மையத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான காற்று தரக்கூடியது, அது மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமான பார்த்தீங்கன்னாக்கா மாசுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான மரங்களை வந்து ஊக்குவிச்சு விவசாயிகள் மத்தியில் வந்து வெளியிட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான மர நடவுகள் வந்து இன்றைக்கி நம்ம மாவட்டங்களில் வந்து அதிகமான நிலங்கள் வந்து இன்றைக்கி மர நடவுகளில் வந்து முன்னேறிட்டு வந்திருக்கு. ஸோ நீ மரங்களுடைய அழிவுகள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிராமங்களும் தூரமும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தேவைக்கு தேவைக்கின்ற அடிப்படையில் வந்து நிறைய விதமான மரங்களை வந்து நம்ம இன்றைக்கி வெட்டிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மரங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. சுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுக்கே நமக்கு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை நம்ம இருந்துட்டு இருக்கோம் வந்து. ஸோ இதன் அடிப்படையில் வந்து கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் வந்து வீடு தோறும் ஒவ்வொரு வீடு தோறுமும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மரங்களை வளர்க்கணும், அதிகமான சுத்தமான காற்றுகளை உற்பத்தி செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து நம்ம மையத்தின் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மரக்கன்றுகள் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு திட்டத்தின் மூலியமாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுமே தன் ஆர்வத்தோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நம்ம மையத்தில் அணுகி நல் பல்வேறு விதமான மரக்கன்றுகளை வாங்கி கொண்டு அவங்க விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு உயிர் வேலின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான அதிகமான வேலிகள் பயன்படுத்துறதுக்கான செலவினங்கள் அதிகமாகிறதால விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வேலியாக உதாரணத்துக்கு வந்து இந்த கிளரிசீடியா, சுபாப்புல் இந்த மாதிரி மரங்களை வந்து நம்ம உயிர் வேலியாக அமைச்சு கிழுவைன்னு சொல்லக்கூடிய முள் வகைகள் இதெல்லாம் நம்ம உயிர் வேலையை அமைக்கும் போது நமக்கு வந்து செலவினங்களை குறைச்சி வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான காட்டு மிருகங்களோ இல்லை மற்ற விலங்குகளோ மற்ற திருடுகளோ போகாமல் இருக்கிறதுக்காக வந்து உயிர் வேலிகள் அமைத்த மாதிரி இருக்கும். அதே நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசுமை உருவாக்கணுமாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பாதிக்க வண்ணமாக நம்ம இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக வந்து இந்த உயிர்வேலி அமைத்தல், இந்த மரக்கன்றுகளை கொடுத்தல் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பல்வேறு விதமான பழ மரங்கள் நம்ம நிறைய ம மரங்களை நம்ம அன்றைக்கி அழிவுகளை கொண்டு வந்துட்டோம். உதாரணத்துக்கு வந்து விளாம்பழம், இலந்தை, அது இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த மைனர் ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ இந்த மாதிரியான பழங்கள் எல்லாமே இன்றைக்கி நமக்கு காண்றது ரொம்ப அரிதாக இருக்குது வந்து. ஸோ இந்த மாதிரி மரங்களை வந்து விவசாய மத்தியில் ஊக்குவிக்கிறதுக்காக நம்மளோட ஒரு திட்டம் அமைச்சு அதன் மூலயமா வந்து ட்ரைலேண்ட் ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மானாவாரிக்கு சம்மந்தமான பழமரக்கன்றுகளை நம்ம விவசாயிகள் மத்தியில் வந்து அறிமுகப்படுத்தி அதன் மூலியமாக விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்குறது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான இந்த நமக்கு மறைக்கப்பட்ட பழங்களை வந்து மீண்டும் நம்ம விவசாயிகளுக்கு மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற திட்டத்தின் மூலியமாக அதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம மையத்தின் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நிறையா விளைபொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க. கால்நடைகள் சம்மந்தமானதும் சரி, பண்ணையாளர்களும் சரி, நிறையா வந்து பால் உற்பத்தியாளர்களும் கறி உற்பத்தியாளர்களும் சரி அனைத்துலையுமே வந்து உற்பத்தியில் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வந்து விற்பனை பண்ணும்போது நிறைய சிரமங்களை சந்திக்கின்ற சூழ்நிலை நிறையா இருக்குது வந்து. ஸோ அவங்களுக்கு தேவையான விலைகள் கிடைக்கல, சரியான அதுக்கான மார்க்கெட் கிடைக்கல, சந்தை கிடைக்கல அப்படின்ற சூழ்நிலை வந்து ஸோ நாங்கள் வேளாண் அறிவியல் மூலமாக வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து அந்த விளைபொருட்களை வந்து மாற்று முறையில் வந்து வேல்யூ அடிஷன்ஸ், அதாவது மதிப்பு கூட்டல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்றது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ முருங்கை இலைகள் நிறைய உற்பத்தி ஆயிடுச்சு, இல்லை முருங்கை காய்கள் நிறைய உற்பத்தி ஆயிடுச்சு, இல்லை வாழைகள் அதிகமாக உற்பத்தி ஆயிடுச்சுனாக்க ஸோ முருங்கை இலையோடைய இலைகளை வந்து பவுடர் பொடி செய்து பல்வேறு விதமான உணவு தானியங்களில் வந்து ஸோ உதாரணத்துக்கு வந்து முருங்கை இட்லி பொடி, முருங்கை சாத பொடி, இல்லை முருங்கை காயிலேருந்து வரக்கூடிய முருங்கை எண்ணெய், இல்லை முருங்கை சதையிலேருந்து வரக்கூடிய முருங்கை பால். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழையில் வந்து அதிகமான உற்பத்தி ஆயிடுச்சுனாக்கா வாழை காயை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வெளியில் ரொம்ப சீப்பான ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து வாழை மாவு எடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான விளைபொருட்களையுமே மதிப்பு கூட்டல் செய்ய பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது வந்து அது நம்ம மையத்தின் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வல்லுநர்கள் மூலியமாக வந்து விவசாயிகள் மத்தியில் வந்து நிறைய பயிற்சிகள் கொடுத்து இன்றளவிலும் கரூர் மாவட்டங்களில் வந்து எல்லா விதமான மதிப்பு கூட்ட பொருட்கள் கிடைத்து கொண்டு இருக்கிறது. இப்போதையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரூர் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை இலையோட சாத பொடிகள், இட்லி பொடிகள், முருங்கை எண்ணெய்கள், கொள்ளு சூப்பு, தூதுவளை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விளைபொருட்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து மதிப்பூட்டல் செய்யறதுக்கான வேலைகளை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம் வந்து. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா அதையும் தாண்டி நம்மளோட மையத்தில் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா விதமான செயல்பாடுகளும் இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேனி வளர்ப்பு, நம்மளோட மையத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேனி வளர்ப்பு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நம்ம மையத்தில் வந்து தேனீகள் வளர்த்து அதனுடைய முறையாக வந்து கையாண்டு எப்படி பயிற்சி கொடுக்குறோம், நம்ம எப்படி கையாளணும், நம்ம வந்து அதை எப்படி சேகரிக்கணும், அதை எப்படி நம்ம முறையாக நம்ம வந்து அதை அணுகணும் அப்படின்றதுக்கான பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி ஒரு நான் வெஜிடேரியன் அப்படின்றத தாண்டி வந்து வெஜிடேரியன் அப்படின்ற வந்துட்டாங்க வந்து. ஸோ அசைவ உணவுகளில் விரும்பாதவர்கள் சைவ உணவுகளுக்கு வந்திருக்காங்க. அந்த சைவ உணவுகள் உணவுகளுக்கு தேவையான புரதச்சத்து வந்து கிடைக்கிறதுக்கான வழிகள் என்ன ஏற் சைவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மஷ்ரூம், அது வந்து காளான்கள் வந்து ரொம்ப இன்றைக்கி அதிகமான மக்கள் மத்தியில் ரொம்ப விருப்பமாக இருக்காங்க. நிறைய விவசாய விவசாயிகள் மட்டுமல்ல, நுகர்வோர்கள் அனைவரும் இன்று கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக வந்து இன்றைக்கி காளான் இருந்துட்டு இருக்கு வந்து. ஸோ அந்த காளான் வளர்ப்பு சம்மந்தமான பயிற்சிகளும் நம்மளோட மையத்தில் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய காளான் வளர்ப்புக்கான பயிற்சி கூடாரம் இருக்குது. அந்த கூடாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி வளர்க்கறதுக்கான செய்முறை விளக்கத்தோட வந்து பயிற்சி நம்ம கொடுத்துருக்கோம். நமக்கு வந்து முழுமையாக சொல்லணும் அப்படின்னாக்கா நம்ம வேளாண் அறிவியல் மையத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுற்றுச்சூழலுக்கான இயற்கையை சார்ந்த சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு அமைப்பாக நமக்கு இருக்கும் வந்து. ஸோ நம்ம மையத்தில் எந்த விதமான உரங்களோ எந்த விதமான பூச்சி மருந்துகளோ நம்ம பயன்படுத்த கிடையாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை சார்ந்த சூழல் முழுவதுமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மரங்களை நம்ம நடவு செய்து அதன் மூலம் வரக்கூடிய சுற்றுச்சூழல் சுற்றமான காற்றுகளை நம்ம சுவாசிச்சு வரக்கூடிய விவசாயிகள், வரக்கூடிய மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான சுற்றுச்சூழலை அமைத்து ஒரு மனநிறைவான ஒரு சூழ்நிலை வருவதற்கான இடமாக நம்மளுடைய வேளாண் அறிவியல் மையம் இருக்குது வந்து. ஸோ அதனால் வந்து விவசாயிகள் அனைவர்களும் நம்முடைய மையத்தை அணுகி தேவையான தகவல் பெற்று விவசாயிகள் தேவையான வருமானத்தையும் இரு வருமானத்தை இரப்பட்டு இரட்டிப்பாக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து பெற்று வளமுடன் வாழ உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.